கம்பளை நுவரெலியா பிரதான வீதியில் புசல்லாவை நகரில் அமைந்துள்ள ஏழு வர்த்தக நிலையங்கள் மண்சரிவு அபாயம் காரணமாக மூடப்பட்டதோடு அங்கிருந்தவர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். குறித்த வர்த்தக நிலையங்களில் நேற்றைய தினம் திடீரென வெடிப்புகள் ஏற்பட்டதை அடுத்தே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த அபாய நிலை குறித்து புசல்லாவை போலீசார் ஒலிபெருக்கி மூலம் வர்த்தக நிலைய உரிமையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு வழங்கினர். சீரற்ற காலநிலை காரணமாக புசல்லாவை நகருக்கு அருகிலுள்ள சென்குவாரி தோட்டத்தின் மேல் பகுதியில் நிலத்தில் வெடிப்புகள் ஏற்பட்டு மண்சரிவு அபாயம் காணப்படுகிறது. புசல்லாவை நகருக்கு கீழே அமைந்துள்ள புசல்லாவை பல்லேகம பிரிவிலும் நிலத்தில் இவ்வாறான வெடிப்புகள் காணப்படுவதோடு அந்த இடங்களை சீர் செய்யும் பணிகளில் பிரதேச மக்கள், கிராம உத்தியோகத்தர்கள் மற்றும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஈடுபட்டுள்ளனர். சோமாவதி புனித பூமிக்கு செல்லும் சுங்காவில பிரதான வீதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் அந்த வீதியூடான போக்குவரத்துகள் தொடர்ந்தும் இடைநிறுத்தப்பட்டுள்ளன.
ඒයි කරහම් මොන හරි.
සන්තෝෂෙන් ඉන්න එපා, දුකෙන් වැඩ කරපල්ලා. උන් හිනා වෙවි සන්තෝෂ කරගන්නවා.
දැන් වෙන තැනකින් පස් කපමු. ඒ ටිකනේ.
News.
පැල්ම උඹලා ඉස්සෙල්ලා පැල්ම දැක්කේ. ඔය බලන්න. ඒක මේ.